கந்தாய கார்த்திகேயாய பார்வதி நந்தனாய குமாராய வள்ளி தேவசேனா சமீத சிவசுப்பிரமணிய சுவாமி குருவே நமக. அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் பகுதி 8 உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. வேல் முருகனுக்கு அரகரோகரா.
மாமுதத்தடிந்து தன்மல்லிகை கிரியோடு போல் வலிய தனவனாமிரோ வழி கண்டு கமலபவனத்தனை சிறையிட்டு பகவாந்தனை சிறையிடே ஓமையிருளி தலைவராதி பெற்றுயர்வாறு உம்ப சொட்டோதே பெற்றே நாவுடைய கீழந்தனது பாடல் வேற்றுலகேவனே ஒப்பில் புகழ் பெற்ற வைரே. ஒப்பில் புகழ் பெற்ற வைரே. சோமகலச பிரபாரங்கார ஜடாசூடி கலாந்த துங்க ரட்சக துரோண தக்க கொலி சோலோல துரக கேசர மாம்பர
சேமபடவா புயபரண
சங்காபரண திகம்பர திரியம்பக
மகாதேவ கந்தன
கஜானன சகோதரனுடன் செம்மாத்திரே ஒப்பில் புகழ் பெற்ற
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
வேல் விருத்தம் பகுதி 8 விளக்க உரை. முதல்வனாய் நின்று மா மரமாய் மாறின சூரபத்மனை அழித்து குளிர்ந்த 7 மலைகளையும் ஊடுருவி சென்று அந்த மலைகளில் வசித்த அசுரர்களின் வலிய மார்பினை பிளந்து அப்புறமாக சென்றும் தாமரை பூவில் வாசம் செய்யும் பிரம்மனை பிரணவப் பொருளை தெரியாமல் இருந்த குற்றத்திற்காக சிறையில் அடைத்தும் 100 அஸ்வமேத யாகம் செய்த இந்திரனை சூரபத்மனை அளந்த சிறையிலிருந்து விடுவித்ததும் யாகங்கள் செய்யும் முனிவர்களின் வாழ்த்து பெற்று மேலே சொர்க்கத்தில் தேவர்களால் செய்யப்பட்ட துதிகளை பெற்ற நாவனை உடைய கீரனின் துதி பாடல்களை பெற்று இவ்வுலகில் யாருக்குமே இல்லாத வகையில் கீர்த்தியை வென்று கூறிய வேலாயுதம் அது யாருடையது என வினாவினால் கிண்ணம் போன்ற பிறை சந்திரனின் ஒளி வீசும் அலங்காரத்தை ஜடாமுடியில் தரித்து உள்ள யமனுக்கு மரணத்தை விளைவிப்பதும் பரிசுத்தம் வாய்ந்த உலகத்தை பார்க்கும் வில் வாள் வஜ்ராயுதம் சூலம் இவைகளை கொண்டவரும் குதிரை உருவத்தை கொண்டு சிங்கம் போன்ற கம்பூரத்துடன் சமுத்திரத்தை பாதுகாத்து வரும் வடவா முக்கனியும் அபிஷேக நீராக கொள்பவரும் வெண் சங்கை காதில் ஆபரணமாக கொண்டவரும் திக்குகளை ஆடையாக கொண்டவரும் முக்கண்ணரும் ஆகிய சிவபெருமானின் குமாரனும் யானை முகக் கடவுளான விநாயகப் பெருமானின் சகோதரமான முருகமூர்த்தியின் அழகிய பொன் போன்ற கரத்தில் தாங்கும் வேலே அது. வணக்கம். மீண்டும் பகுதி 9 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.